அன்பை உரித்தாக்கி அறிவைச் செறிவாக்கும் ஆனந்த மொழி தமிழ். வணக்கம். இது உங்கள் அபிமான தமிழ் குரல் நேரம். நம் குரல், தமிழ் குரல். வழங்குபவர் உங்கள் மோகன் சக்கரவர்த்தி. பதினெண் கீழ்கணக்கில் முதுமொழிக்காஞ்சி, Proverbs of Wise Counsel with English Explanations. அதிகாரம் 2, அறிவு 10. Chapter 2, Wisdom 10.
ஆர்கலி உலகத்து மக்கட்கு எல்லாம் பேரில் பிறந்தமை ஈரத்தின் அறிப. ஆர்கலி உலகத்து மக்கட்கு எல்லாம் பேரில் பிறந்தமை ஈரத்தின் அறிப. அலைகள் ஒலிக்கக்கூடிய கடல்களால் சூழப்பெற்ற மக்கள் அவர்கள் பிறந்த குலத்தால் மற்றவர்களால் அறியப்படுதல் இல்லை. மாறாக அவர்களுடைய குணத்தாலேயே அறியப்படுகிறார்கள். People who are surrounded by seas and oceans are known to others not by their birth but by their knowledge and character.